சி, என்ன மனுஷன், பொண்டாட்டிய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணறதுக்கு நான் ரெடியா இருந்தேன்னு வாய் கூசாம சொல்ற. இதெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாதவனால மட்டும்தான் முடியும்.
உன் கோவம் நியாயமானதுதான். என் மேல கோவப்படுறதுக்கு உனக்கு நியாயமான காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு எனக்கும் காரணங்கள் இருக்கு. என்னதை சொல்ல, அப்பவும் சரி இப்பவும் சரி தேவி, என் மனசுக்குள்ள நான் சுமந்துட்டு இருக்கிற ஒரே பெண் நீ மட்டும்தான். என்ன அப்போ வந்து நான் விசிறியால வீசி விட்டேன், இப்போ பேட்ல வீசி விட்டுட்டு இருக்கேன். வீசி விடுற பொருள் வேணா மாறி இருக்கலாம், ஆனா நான் மாறல. அன்னைக்கும் இன்னைக்கும் கதிர் எப்பவும் ஒரே மாதிரி தான்.
அது நான் சொல்லணும், அப்போ இப்போ ஒரே கதிர்னு. யார் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆரம்பத்துல இருந்து தப்பு செஞ்சவன் நான் தானே, அப்ப நான் தானே அனுபவிச்சானோ? ஐயா சாமி, உன் டூப்ளிகேட் அக்கறையெல்லாம் கொண்டு போய் எங்காவது மூட்டை கட்டி வைக்கிறியா? தயவு செய்து இங்கிருந்து கிளம்பு. சும்மா நடிச்சுக்கிட்டு
நான் போயிடுறேன். இனி நான் இங்க தேவையில்லை. கரண்ட் வந்துருச்சு.
என்ன ஞானி நினைப்ப மனசுல
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஃபேனை ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்க வேண்டியதானே, ஸ்லோவாக இருக்கே.
அக்கறை காட்டுறான். அக்கறை ஃபேனும் வேண்டாம், யாரோட அக்கறையும் எனக்கு வேண்டாம்.
தேவி தேவி,
இங்கிருந்து கிளம்பு.
ஓகே நான் போயிடுறேன்.
பெருசா அக்கறை காட்ட வந்துட்டான். ச்சே, நிம்மதியா தூங்க கூட முடியல.
ஏமாப்ள, நான் நினச்ச அளவுக்கு ஒன்றும் இல்லையே.
ஏன் மாமா எரிச்சலை கிளப்பிட்டு இருக்கிறீங்க?
இல்லை மாப்ள, நீ கொஞ்ச நேரம் கோவப்படாமல் இருந்திருந்தா சமாதானப்படுத்திருக்கலாமோ என்னமோன்னு தோணுது.
யார்? நான் கோவப்பட்டேன். நான் வந்து கோவப்பட்டு பேசினேன், அதை நீங்க பார்த்தீங்க. இதுக்கு மேல எப்படி பொறுமையா பேசுறதுன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க. பெரிய மனுஷன் தானே நீங்க, எனக்கு சொல்லுங்க எப்படி பேசுறது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி பேசுறது, எப்படி பேசுறது சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
இரு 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 இரு.
நீங்க
உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசுறதுக்கு பதிலாக பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் உள்ள 4 பேரை கூட்டு வந்து 4 நாளைக்கு உட்கார வச்சு பேசலாம். எப்படியோ போங்க. எனக்கு கொசுக்கடி தாங்கலை, இப்போதான் கரண்ட் வந்துருச்சுல, நான் உள்ள போய் படுத்துக்கிறேன். நீ வந்தா வா, இல்லையா கொசுக்களுக்கு ரத்த தானம் பண்ணிட்டு இங்கேயே கடை. நான் வரேன்.
போங்க.
நான் கரெக்டாக தானே பேசினேன். இதுக்கு மேலே எப்படி பொறுமையாக பேச முடியும்? மாமாக்கு ஏதோ மண்டை குழம்பிருச்சு.
சார், யாருக்காக நம்ம இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம்?
ம், பாரதியோட தங்க மாலதிக்காக தான் சார். ஆனால் வரும்போது நீங்கள் என் கூட இங்கே இருக்க வேண்டாம், எங்கேயாவது மறைஞ்சிக்கங்க.
அது பண்ணிடலாம் சார். நீங்கள் பெரிய கிரேட் சார். என்ன நடந்தாலும் புதுசு புதுசாக ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அப்படி தான் பண்ணிட்டு இருக்கணும் சார். யோசிச்சு பாருங்க, இப்போது சந்தோஷுடைய ஒரு பிடி நம்ம கையில் இருக்கு. ஆனால் பாரதி போகிற போக்கே சரியில்லையே. அவளை அந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டோம் நமக்கு ரொம்ப டேஞ்சர். இப்படி யோசிச்சு பாருங்க, சந்தோஷ் ஒருவேளை நம்ம பிடியிலேன்னு தப்பிச்சு பாரதியோட பிடிக்குள்ளே போயிட்டானா அப்புறம் நம்ம கதை கந்தலாயிடும் சார். அதனால் சந்தோஷ பைத்தியக்காரனாக ஆக்கிற அதே நேரத்தில் சைமல்டேனியஸாக பாரதி அந்த வீட்டை விட்டு துரத்துற வேலையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு இப்போ இமீடியட் டேஞ்சர் சந்தோஷ் கிடையாது, பாரதி தான்.
பரவாயில்ல சார், அட்வான்ஸாக ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ மாலதி வச்சு என்ன சார் பிளான் பண்ணியிருக்கீங்க?
புதுசாக ஒன்றும் இல்லை சார், பழைய பிளான் தான். பட் இந்த தடவை என்னன்னா old wine in new bottle, புது கேரக்டர், அவ்வளோதான்.
புரியலையே சார்.
<laughs> என்ன நீங்கள் இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆறீங்க? சகுந்தலாவை வச்சு போட்ட பிளானை தான் மறுபடியும் போட போகிறேன். ஆனால் இப்போ அந்த கேரக்டரை நடிக்க போகிறது சகுந்தலா இல்லை, அவளுக்கு பதிலாக மாலதி.
சார் என்ன சார் சொல்கிறீங்க? அக்காவுக்கு எதிராக தங்கச்சியா? அது எப்படி சார் நடக்கும்? மாலதி எப்படி ஒத்துப்பா?
ஏன் ஒத்துக்க மாட்டா? ஒத்துக்க வைக்கணும். ஆடிட்டர் சார், இந்த உலகத்தில் இன்னார் இந்த மாதிரி காரியங்கள் தான் செய்வாங்க, இன்னார் இந்த மாதிரி காரியங்களை செய்ய மாட்டாங்க அப்படின்னு நாமளே ஒரு முடிவுக்கு வர்றது தப்பு. யார் வேணாலும் எந்த காரியத்தை வேணாலும் செய்வாங்க. என்ன ஒன்று, அவங்கவுங்களுக்கான சம்பளம் தான் வேற வேற. அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தை கொடுத்துட்டா யார் வேணா எந்த காரியத்தை வேணாலும் செய்வாங்க.
அதுக்காக அக்காவுக்கு எதிராக தங்கச்சியே, அதுவும் அக்கா புருஷனோட சேர்த்து வச்சு பேசுகிற மாதிரி. சார் நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> எனக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லை சார், நீங்கள் தான் என்னை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பாருங்க, மாலதிக்கு அவ கண்ணில் எதை காட்டணுமோ அதை காட்டிட்டா கண்டிப்பாக இந்த வேலையை செய்வா. இப்போ மாலதின்ற கழுத கண்ணில் நான் காட்ட போகிற கேரட்டு என் புள்ள ராஜேஷ்.
புரியலையே சார்.
எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுமா? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அந்த மாலதி கொஞ்சம் கூட தகுதி தராதரமே இல்லாமல் பணக்கார பையன் என் புள்ள ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் சார்.
அவ ஆசைப்பட்டா நடந்துருமா? அவ ரோட்ல நின்றுக்கிட்டு அரண்மனையில் வாழணும்னு ஆசைப்படுவா. அதெல்லாம் நடக்காது சார். ஏற்கனவே அந்த பஞ்ச பரதேசி வீட்லேருந்து ஒரு பொண்ணை கட்டி வச்சு நான் படுற பாடு பத்தாதா? இவ்வளோ வேற எங்கள் வீட்டுக்குள்ளே மருமகளாக சேர்க்கணுமா?
அது சரிதான் சார். ஆனா இந்த விஷயத்தை வச்சுட்டு நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
சின்னதாக ஒரு Drama போட போகிறேன். ராஜேஷை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனால் என்ன கண்டிஷன்னா, ராஜேஷை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா சந்தோஷை பற்றி நீ தப்பு தப்பு தப்பாக பேசணும்னு சொல்ல போகிறேன்.
அது எப்படி சார் முடியும்? எந்த பொண்ணு இதுக்கு சம்மதிப்பா? ஒருவேளை அப்படியே செஞ்சிட்டாலும் பின்னாடி ராஜேஷ் கல்யாணம் பண்ண பிறகு இந்த விஷயத்தை ராஜேஷ் பெருசு பண்ண மாட்டானா? இதை கூட யோசிக்காம ஒரு பொண்ணு சம்மதிப்பாளா சார்?
நியாயமான கேள்வி. கஷ்டம்தான், அதுவும் சாதாரண கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம்தான். இதுக்கு நிறைய அவகிட்ட பேசணும். பேசி பேசி அவளை பிரெயின் வாஷ் பண்ணணும், அவளை கன்வின்ஸும் பண்ணணும். அப்போ தான் சம்மதிப்பா. பட் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, என்னுடைய சுகர் கோட்டட் பேச்சில் நிச்சயமா அவ மயங்கி அவ இந்த காரியத்துக்கு சம்மதிப்பா சார். ஏன்னா ஏற்கனவே நானும் நாயுடுவும் போய் பேசினதால தானே அவ அவங்க அக்கா கர்ப்பத்தையே கலைக்க சம்மதிச்சா. சொந்த அக்காவோட கர்ப்பத்தையே கலைக்க சம்மதிச்ச பொண்ணு இந்த விஷயத்துலயும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஆயிட்டு சார்.
சரி சார், நீங்க சொன்ன மாதிரி நடக்குன்னு வச்சுக்கலாம். விஷயம் முடிஞ்சதும் நீங்க அவளை கழட்டி விட்டா அவ எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லிட மாட்டாளா? அப்ப நீங்க மாட்டிக்க மாட்டீங்க?
நீங்களே இதை பத்தி யோசிக்கிறீங்க, நான் யோசிக்க மாட்டேனா? எல்லாம் யோசிச்சு தான் பிளான் பண்ணுவேன் சார். நான் கழட்டி விடுற நேரத்தில் அவ, அவங்க அக்கா பாரதி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இதை பற்றி பேச முடியாத அளவுக்கு என் ஃபேமிலியை விட்டு விலகி போயிருப்பாங்க. ஒருவேளை அப்படியே இதை பற்றி பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
அப்பா, நீங்க பயங்கரமா யோசிச்சு பயங்கரமா திட்டம் போடுறீங்க சார். சத்தியமா உங்களவுக்கு என்னால யோசிக்க முடியாது சார்.
அதனால தான் நீங்கள் இவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சும் ஆடிட்டராக இருக்கீங்க. நான் பாருங்க, உங்களுக்கு சம்பளமும் சம்திங்கும் தர முதலாளியா இருக்கேன்.
உங்க கூட சேர்ந்ததுக்கு எனக்கு இன்னும் வேணும்.
ஏய் மாலதி, மாலதி, மாலதி.
என்னப்பா, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லை சார், என் தங்கச்சி டூ வீலர்ல போயிட்டு இருக்கா.
அட என்னப்பா, நான் அர்ஜென்ட்டா ரயில்வே ஸ்டேஷன் போகணும். நீ பாட்டுக்கு தங்கச்சி பின்னால போயிடாதப்பா.
சரிங்க சார், போயிடலாம்.
சரி சரி போ.
தம்பி, அந்த கடை பக்கத்தில் நிறுத்துப்பா ஒரு நிமிஷம். வெயிட் பண்ணு, ஃப்ரெண்டு நிற்கிறாரு, பார்த்துட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணு.
சரிங்க சார்.
ஹலோ, வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க. எங்க எங்க?
சார், மாலதி வந்துட்டா சார். நீங்கள் போய் காரில் உட்காந்துக்குங்க. வாமா.
Hello uncle. Uncle, என்னை பார்க்கணும்னு நீங்க திடீர்னு ஃபோன் பண்ணதும் எனக்கு ஒரே பதட்டமாயிடுச்சு. என்னாச்சு அங்கிள், ஏதாவது ப்ராப்ளமா?
ஏம்மா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் தான் நான் உன்னை கூப்பிட்டு பேசணுமா? சும்மா உன்னை கூப்பிட்டு பேசுகிற உரிமை எனக்கு இல்லையா?
ஐயோ, அப்படிலாம் இல்லை அங்கிள், நீங்க தாராளமா என்கிட்ட பேசலாம். சும்மா தான் கேட்டேன், சொல்லுங்க.
ஆக்சுவலாக நேற்று பாரதி உங்ககிட்ட நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்ததுமா. அஃப்கோர்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியாது. இருந்தாலுமே ஆசையாக பார்க்க வந்த தங்கச்சியை இப்படி அழ வச்சு அனுப்புறதை நினைக்கும் போது மனசு கொஞ்சம் கூட ஆற மாட்டேங்குது.
அவ எப்பவுமே இப்படிதான் அங்கிள். அவளுக்கு அவ மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க யாரும் நல்லாவே இருக்க கூடாது. சரியான வயித்தெரிச்சல் புடிச்சவ.
வாரே வா, இப்படி தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கிளறி விடுவோம். ஒரு அக்கா இப்படி கூடவாமா நடந்துக்குவா? நீ என்ன என்ன வேணா நினச்சிக்கோ மாலதி, எனக்கும் என் பொண்டாட்டி சிவகாமிக்கும் உன்னைத்தான் ரொம்ப பிடிக்கும். பாரதி பரவாயில்ல, பட் என்ன ஒன்றுனா பட்டிக்காட்டு பொண்ணு மாதிரி எதை எடுத்தாலும் ஒரு நொல்ல நொட்டேன்னு ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. அதுவும் பெரியவங்க கிட்ட பெருசாக மரியாதை பணிவு இதெல்லாம் அவகிட்ட கிடையாது. இதே நீ பாரு, உனக்கு பெரியவங்க கிட்ட எவ்வளவு மரியாதை எவ்வளவு பணிவு, அடக்கம்னா இப்படிதாம்மா இருக்கணும்.
உங்க வீட்டுக்கு நான் மருமகளா வந்தா இதை விட இன்னும் அடக்கமா இருப்பேன் மாமா.
You know one thing, ஆக்சுவலாக ராஜேஷுக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் யோசிப்பேன், ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பொண்ணை பிடிக்குதுன்னா அது ரொம்ப அபூர்வமான விஷயம் இல்லை?
ரொம்ப thanks uncle.
நீ இவ்வளோ நல்ல பண்பான பொண்ணு, எங்கள் வீட்டுக்கு சிரிச்ச முகத்தோடு வந்துட்டு போகும்போது கண் கலங்கிக்கிட்டே போனதை பார்க்கும்போது என் மனசுக்கு எவ்வளோ வேதனையாக இருந்தது தெரியுமாமா?
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அங்கிள். அந்த வீட்லயும் எனக்காக வருத்தப்பட ஒருத்தங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அங்கிள். ரொம்ப thanks uncle.
ஒருத்தரா? அட என்னம்மா நீ, நானும் என் பொண்டாட்டியும் உன் மேலே உயிரே வச்சிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். சமயம் வரும்போது அந்த முடிவை உங்ககிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோயேன், நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
Thanks uncle. நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு என்ன பண்ணாலும் அந்த நம்பிக்கை நான் காப்பாத்துவேன்.
நீ காப்பாற்றுவ. பட் எங்க நானும் என் பொண்டாட்டியும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். பட் நாங்கள் நினைக்கிற எல்லாத்துக்கும் அந்த பாரதியும் சந்தோஷம் தான் முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்களே. அதுலேயும் இந்த சந்தோஷ் ஆடுற ஆட்டம் தாங்க முடியலம்மா.
என்ன சொல்றீங்க அங்கிள்?
ஆக்சுவலாக இது நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. பட் உன் மேலே இருக்கிற அளவு கடந்த பாசத்தாலையும் உரிமையிலையும் சொல்கிறேன். அந்த வீட்டில் எதுவுமே சரி கிடையாதும்மா. எல்லாமே ரொம்ப தாறுமாறாக நடக்குது. என் அண்ணன் பொண்ணு தேவி இருக்கால, அவள் பெத்த அப்பங்கூடயே சண்டை போட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவர் உயிரை வாங்க பார்த்தா.
ம்.
அண்ணனை தெய்வமாக நினைக்கிறவன் நான். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற எனக்கு மனசு என்ன பாடுபடுன்னு யோசிச்சுப்பாரு.
என்ன அங்கிள், பெத்த அப்பாவை ஒரு பொண்ணு இப்படிலாம் பண்ண முடியுமா?
இதுக்கே நீ இப்படி கலங்குறியே, நான் அடுத்து சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் நீ அப்படியே ஆடி போயிடுவ. சந்தோஷ் மறுபடியும் ஏதாவது லேடிஸ் மேட்டரில் மாட்டிக்கிட்டானா என்னன்னு தெரியல. எப்போ பாரு டிஸ்டர்ப்டாகவே இருக்கிறான், சிடு சிடு சிடுன்னு இருக்கிறான், எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறான், சைக்கோ மாதிரி டார்ச்சர் பண்ணுறான், கோவப்படுறான். இதெல்லாம் கூட என்னால் பொறுத்துக்க முடியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
அங்கிள் என்னாச்சு?
என் பையன் ராஜேஷ்னா எனக்கு அவ்வளோ உயிர். அவனை போட்டு அடி அடி நடிச்சிட்டாமா.
என்னது, ராஜேஷா அடிச்சிட்டாரா? நீங்க அவரை சும்மாவா விட்டீங்க? என்ன திமிரு, எவ்வளவு தைரியம்! இப்ப சொல்லுங்க அங்கிள், நான் உடனே அங்க போய் அவரை நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டு வரேன்.
உனக்கே இவ்வளோ கோபம் வருதே, பெத்த அப்பன்னா எனக்கு எவ்வளோ கோபம் வரும். ஆனால் ஒன்றும் செய்ய முடியலையேம்மா.
என்ன அங்கிள் சொல்றீங்க? இப்படி தம்பிய போட்டு அடிக்கிற மனுஷனா எதுவுமே செய்ய முடியலையா?
ஆமாம்மா, உன் அக்கா சந்தோஷ் கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் கையை கட்டி போட்டா. என்ன பண்ணுறது, அந்த வீட்டில் அவ வச்சது தானே சட்டம் மாலதி. அடித்தாலும் உதைச்சாலும் அவமானப்படுத்தினாலும் கொடுமைப்படுத்தினாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தானே நாங்கள் இருக்கிறோம். பாரதியோட ஈக்குவலாக சண்டை போட்டு அவளை அடக்கிற திறமை என் பொண்டாட்டிக்கு இல்லைம்மா. அவளை அடக்கி ஆள்றதுக்கு இனிமே வேற ஏதாவது ஒரு பொண்ணு வந்தாதான்.
அங்கிள் விடுங்க, அவளை நான் கவனிச்சுக்கிறேன்.
எங்கம்மா நீ வந்து கேட்கறதுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும் போல் இருக்க.
ஒன்று தெரியுமா, உனக்கு எதிராக எங்கள் வீட்லேயே அவ பெரிய வேலை செஞ்சிருக்கிறா. அது என்னன்னு கேட்டால் நீ ரொம்ப நொந்து போயிடுவ.
என்னது, எனக்கு எதிராவா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
ஆமாம்மா, அன்னைக்கு நீ வந்துட்டு போன பிறகு பாரதி எங்கிட்டையும் சிவகாமிக்கிட்டையும் வந்து இனிமே என் தங்க மாலத்தையும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னா, இதே விஷயத்த உன் அப்பா அம்மா கிட்டையும் சொல்லி உன்னை இந்த வீட்டுக்கு வரவே முடியாது அப்படி பண்ணிட்டு வாழாம். அது எப்படி அது? ஆ, நான் பாரதியை கண்ணா பின்னான்னு கேட்டு விட்டேன். அவ யாருமா உன்னை எங்கள் வீட்டுக்கு வரவேணான்னு சொல்றதுக்கு? அவளுக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லா உரிமையும் உனக்கும் இருக்குல்ல. சே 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 சே, அது எப்படிம்மா ஒரு அக்கா தங்கச்சியே எதிரியா நினைக்க முடியும்? எனக்கு பாரதி மேலே இருந்த மரியாதையே போச்சு. சே,
அவ எதனால் அப்படி பண்றான்னு எனக்கு மட்டும்தான் அங்கிள் தெரியும்.
அப்படி வந்து மாட்டேன் என் ராசாத்தி. இனிமே எது சொன்னாலும் நீ கேட்ப. இல்லைம்மா, இதுக்கு மேலேயும் நாம் சும்மா இருந்தா அந்த வீட்டில் நானோ இல்லை என் பிள்ளையோ இல்லை அவன் கூட சேர்ந்து நீயோ வாழறதுக்கு சான்ஸே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டித்தான் ஆகணும்.
சொல்லுங்க அங்கிள், அவளோட அக்கிரமத்துக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்யறேன். இப்பவே உங்க வீட்டுக்கு வர சொன்னாலும் நான் இப்பவே புறப்பட்டு வரேன்.
ஓஹோஹோ, ஆசையை பாரு. நீ ஒன்றும் ஹீரோயின் கிடையாதுமா, சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் தான். சொல்கிறத மட்டும் கேளு. பாரதி அவ மனசில் அவதான் என்னமோ பெரிய புத்திசாலி ஜெகஜால கில்லாடின்னு நினச்சிட்டு இருக்கிறா. அவளை விட நாம புத்திசாலி அப்படின்றத நாம அவளுக்கு காட்டியே ஆகணும். அவளை ஜெயிக்கிறதுக்கு நீ என் கூட சேர்ந்து சில வேலைகளை பண்ணணும். பண்ணுவதானே மாலதி?
என்ன அங்கிள் இப்படி கேக்குறீங்க? உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், சொல்லுங்க.
இப்போ அப்படிதான் ஒரு ஆர்வத்திலே எது வேணா செய்கிறேன்னு சொல்லுவ. நான் சொல்ல போகிற விஷயத்த கேட்டா நீ செய்ய மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஐயோ அங்கிள், இப்படிலாம் பேசாதீங்க. நீங்க என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
முதல் காரியமா இனிமே நீ என்கிட்ட ஃபோனில் பேசினேன்னா உன் நம்பர்லேருந்து பேசாத. இந்தா, இது புது சிம் கார்டு, உனக்காகவே வாங்கியிருக்கேன். எப்போ எனக்கு ஃபோன் பண்ணாலும் இந்த நம்பர்லேருந்தே பேசு. என்ன
என்ன அங்கிள், இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் சிம் கார்டெல்லாம் மாத்தணுமா?
சின்ன விஷயமா? No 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 no. என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட? பாரதியும் சந்தோஷம் பயங்கரமான கிரிமினல்ஸு. நாம் அவங்ககிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னா ரொம்ப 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 முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம செய்ய போகிற விஷயம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போகலாம். ஸோ அதனால் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியம். ஸோ நீ என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்தில் நான் எது சொன்னாலும் அதுபடி நீ நடந்துக்குவியா?
என்ன அங்கிள் இப்படி கேக்குறீங்க? உங்களுக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
சூப்பர், கரெக்டாக வந்து ஃபோனில் மாட்டிக்கிட்ட.
இது சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னா சின்ன பொண்ணு நீ, என்ன இருந்தாலும் நீ என் பொண்ணு மாதிரி தானம்மா. இதை எப்படி சொல்கிறது? ஆனால் இந்த விஷயத்தை டேக்கிள் பண்ணுறதுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலன்னு வச்சுக்கோயேன், ஜெயிக்க முடியாது.
ஐயோ அங்கிள், என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் தான் செய்யறேன்னு சொல்றேன்ல.
நேத்தி நீ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகும்போது சந்தோஷ் உன் தோளில் கை போட்டு வீட்டு வாசல் வரைக்கும் வந்து பைக் வரைக்கும் வந்து வழி அனுப்பினால.
ஆமா, அவரு ராஜேஷ் அடிச்ச விஷயம் மட்டும் எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தா அவரை ரெண்டுல ஒண்ணு பாத்திருப்பேன். எப்ப நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு.
அதான் நமக்காக, நம்ம ராஜேஷுக்காக சந்தோஷுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு நீ ஒரு சின்ன பொய் சொல்லணும். சொல்வியா?
ராஜேஷ் அடிச்சவனை பழிவாங்க நான் என்ன வேணாலும் சொல்றேன். சொல்லுங்க அங்கிள், என்ன போய்?
நேற்று சந்தோஷ் உன் தோளில் கை போட்டு உன்னை வீட்டிலேருந்து வெளியே அழைச்சிட்டு வரும்போது உங்ககிட்ட, மாலதி நீ பாரதியோட ரொம்ப அழகா இருக்க, பாரதியோட ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, அதனால நான் எங்க உன் அழகுல மயங்கிடுவேனோன்னு பாரதி பயப்படுறா. பாரதிக்கு தெரியாம நானும் நீயும் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் சந்தோஷமா இருக்கலாமான்னு கேட்டான் அப்படின்னு ஒரு சின்ன பொய்ய பாரதி கிட்டையும் உன் அப்பா அம்மா கிட்டையும் போய் சொல்லணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.